அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற jathagam வந்து கப்பல்ல வேலை பார்க்குற ஒரு டிரைவர், அதாவது வந்து கப்பலை இயக்கக்கூடிய ஒரு நபரோட jathagam தான். jathagam வந்துகிட்டு இருக்குது. லக்னம் கடக லக்னம். லக்னத்தில் சூரியன், ரெண்டாம் இடத்துல கேது செவ்வாய் புதன், மூணாம் இடத்துல சுக்கிரன் நீச்சம், ஆறாம் இடத்துல சந்திரன் சனி, எட்டாம் இடத்துல ராகு, 12ஆம் இடத்துல குரு. இதுதான் ஜாதக அமைப்பு. இந்த ஜாதகத்தை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா கடக லக்ன குணம், அதே நேரத்தில் கடகத்தில் சூரியன் தான் அமர்ந்திருக்காரு. கடகம் வந்து பாதிக்கப்படலை. கடகாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருந்தா கூட சனியோட 3 டிகிரி இணைஞ்சு பாவத்துவமாக இருக்கிற மாதிரி தோன்றுனா கூட அவர் வந்து கிட்டத்தட்ட சுக்லபட்சம் துவாதசி திதியில உள்ள ஒரு ஒளி பொருந்திய பௌர்ணமியை நெருங்கிக்கிட்டு நல்ல சந்திரன். அதே நேரத்தில் குருவோட வீட்டில் குருவோட நேரடி பார்வையில் இருக்கிறதுனால பாவத்துவத்துக்கு பின் சுபத்துவம் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து சந்திரன் வலுவோட தான் இருக்காரு. லக்னம் லக்னாதிபதி வலுத்தவர் தான். கடக லக்ன குணமான அந்த கப்பல் தொழிலையும் சந்திரன் அதிக சுபத்துவமா இருக்கிறதுனால இந்த தொழில் வந்து இவருக்கு கை கொடுத்துருக்கு. இருந்தா கூட வந்து சனிதான் வந்து அதிக சுபத்துவம். அந்த அடிப்படையில் வந்து மெக்கானிக் சம்பந்தப்பட்ட அதுலலாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைங்களாங்க, நீங்க ஆட்டோமொபைல் இந்த மாதிரி துறையிலலாம் படிக்கலையா, இரும்பு சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கணுமே, நீங்க இப்போ கப்பலில் வேலை பார்க்கறதுல கூட அந்த இரும்பு சம்பந்தப்பட்ட பணிகளில் இருக்கணுமேன்னு சொல்லும்போது ஆமாங்க ஃபுல்லு மெக்கானிசம் தானே, அதில் தான் இருக்கிறேன். நாங்கள் டிரைவராக இருந்தால் கூட நாங்கள் தாங்க அந்த மெக்கானிசம் எல்லாத்தையும் வந்து சர்வீஸ் பண்ணுறது வைக்கிறது, அதில் உள்ள எல்லாத்தையும் இரும்பு சம்மந்தப்பட்டதை கலட்டி மாட்டுறது எல்லாமே நாங்கள் தான் பண்ணுவோம். நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு அந்த தொழில் வந்து அந்த சனி சார்ந்த தொழிலாம் இதில் வந்து உண்டு தான் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் கேட்டால் இவங்க லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி நல்லா இருக்காரு. கோச்சார ரீதியாக ஜென்மசனி அஷ்டமசனி பாதிப்பு இல்லை. தசாபுத்தியும் வந்து செவ்வாய் தசை தான் நடக்குது. செவ்வாய் கேதுவோட இணைஞ்சு சூட்சம உழவுல அதிநட்பு வீட்டில் நல்ல நிலைமையில தான் உட்காந்துருக்காரு. இந்த லக்னத்துக்கு ராஜயோகாதிபதி. இப்படி எந்த விதத்திலையும் பாதிப்பு இல்லாமல் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து இவங்க ஒரு சுப காரியத்துக்காண்டி தான் வந்திருக்காருங்கிறத வந்து யூகிக்க முடிஞ்சது. செவ்வாய் திசையில சுக்கிர புத்தி நடந்துட்டு இருக்காரு. பொதுவாகவே சுக்கிரன் வந்து வீடு கட்டுற ஆசையை, கார் வாங்குற ஆசையை கொடுக்கும். இவருக்கு நாலாம் அதிபதியாகவும் வர்றதுனால சுக்கிர தசை சுக்கிர புத்தி ஆரம்பிச்சிருக்கிறதுனால வீடு கட்டுறதுக்காண்டி வந்திருக்கீங்களான்னு கேட்டா ஆமாங்க வீடு கட்டுறதுக்காண்டி தான் நான் வந்திருக்கேன், கேட்டு வந்திருக்கேன். சொந்த ஊர்ல வீடு கட்டலாமா அப்படின்னாரு. தாராளமா கட்டலாங்க. ஆனா வந்து நீங்க பாருங்க 8, 12 சுபத்துவம் அப்படிங்கிறதுனால நீங்க வந்து இந்த ஊர்ல இருக்க முடியாது. நீங்க அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ்லயே தான் இருப்பீங்க. கப்பல் தொழிலில் வந்து வெளிநாடு வெளிநாடாக நீங்கள் சுற்றுவீங்க அப்படின்னா ஆமாங்க நான் வந்து இங்கே வந்து எப்பமாவது வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் தான் வருவேன். கப்பலில் வந்து நாடு நாடாக சுற்றுறது தான் என் வேலை, அந்த மாதிரி வேலையில தான் இருக்கேனாரு. இப்போ நடந்துட்டு இருக்கிற செவ்வாய் திசை முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகு 8ஆம் இடத்துல ராகு உட்காந்துருக்காரு. அடுத்து குரு 12ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. கிட்டத்தட்ட 18 + ஒரு 16 34 வருஷம் வந்து நீங்கள் வந்து இந்தியாக்குள்ளேயே வர முடியாதங்க. அப்படியே ரவுண்ட்ஸ்லேயே இருக்கிற மாதிரி jathagam தான். உங்களுக்கு சர்வீஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமும் கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் பிறந்த ஊரில் செட்டில் ஆக முடியாதுங்க. கொஞ்சம் தள்ளி நகர்த்து தான் செய்யும். ஏன்னா 8, 12 பரிபூர்ண சுபத்துவம். அதனால வேற ஏதாவது இந்த கப்பல் வேலை முடிய போகிற உங்கள் சர்வீஸ் முடிய போகிற நேரத்தில் ஏதாவது ஒரு கான்டாக்ட் கிடச்சி மறுபடியும் வெளிநாடு இந்த மாதிரி தான் நீங்கள் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அமையுமே ஒழிய இந்தியாவில் வந்து தசாபுத்தி அமைப்புகள் ஒத்துழைக்கிறதுனால இங்கே வர முடியாதுங்க. அதனால வீடு கட்டுங்க.
பார்த்து கட்டிக்கோங்க, அதில் வந்து நீங்கள் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லி அனுப்பி வச்ச jathagam. அதே நேரத்தில் வந்து இவர் நான் என்னங்க தொழில் பண்ணலாம் அப்படின்னு கேட்டார். நீங்கள் தொழில் பண்ணுறதா இருந்தால் சனிதாங்க அதிக சுபத்துவம். இந்த பெட்ரோலியம், பூமிக்கு அடியில இருந்து கிடைக்கிற கழிவு பொருட்கள், இரும்பு, பழைய இரும்பு, இந்த மாதிரி இது, அதுக்கப்புறம் விவசாயம், தென்னந்தோப்பு, கால்நடை வளர்ப்பு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரனும் சுபத்துவமாக இருக்கிறதுனால அரிசி விளைவிக்கிறாங்கல்ல, நெல் விளைவிக்கிற அந்த விவசாயமும் கை கொடுக்கும் அப்படின்னு சொன்னேன். சரிங்க, நான் வந்து என்னோட வேலை முடியும் போது, என்னோட சர்வீஸ் பீரியட் முடியும் போது இந்த மாதிரி ஏதாவது ஒரு தொழில் பண்ணலாமான்னு சொல்லி நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இதுதாங்க இந்த ஜாதக அமைப்பில் வந்து எப்படி கப்பலில் வேலை, ஒரு கிரகத்தோட அதிக சுபத்துவத்தின் காரணமாக ஒரு என்ன வேலை அமையுது அப்படிங்கிறத வந்து தெளிவாக வந்து உணர்த்தின jathagam. அதே நேரத்தில் ஒரு ஜோதிடரை வந்து நம்ம ஏதாவது ஒரு கஷ்டமான பீரியடில் தான் வந்து நம்ம பார்க்க போவோம். அப்போ ஜாதகத்தை பார்த்தாலே ஒன்று அஷ்டம சனி, ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கும். அப்படி இல்லைன்னா தசாபுத்திகள் வந்து மோசமான 6-8 தசாபுத்திகள் பாவத்துவமாக நடந்துட்டு இருக்கும். இதுதான் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும்போது ஜோதிடரை சந்திக்கிறவங்களோட நெகட்டிவ் விஷயம் நடக்கும்போது தான் லைஃப்ல சந்திக்கிறவங்க அதிகம். அதே மாதிரி ஜாதகத்தையே பார்த்து பார்த்து இந்த jathagam கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்குது அப்படிங்கிறத வந்து ஓரளவு யூகிக்க முடிஞ்சுது. ஜோதிடர்கள் ஒன்றும் கடவுள் கிடையாது, அவங்களும் மனிதர்கள் தான். எல்லாத்தையும் அப்படி வெத்தலையில மை போட்ட மாதிரி பார்த்து சொல்லிடலாம் முடியாது. இருந்தாலும் நடப்பு தசாபுத்திகளை வச்சு ஓரளவு வந்து நம்ம அனுமதிக்கலாம். இது எல்லா விஷயத்தையும் சொல்ற மாதிரி இருந்ததுன்னா அப்போ கடவுள் தேவையே இல்லையே, ஜோதிடர்களே கடவுளாயிரலாமே அப்படிலாம் ஒரு ஜோதிடரால் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு ஜோதிடர் வந்து நல்வழிப்படுத்த முடியும். இப்போ இந்த நேரம் சரியில்லாமல் இருக்குதுங்க, கொஞ்சம் தாமதப்படுத்துங்க, அதிக முதலீடு பண்ணாதீங்க, இந்த மாதிரி வந்து எச்சரிக்கையை வந்து கொடுக்க முடியும். இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல ஜாதகத்தோட வந்து நான் மீட் பண்றேங்க. ஓம் நமச்சிவாயா.